ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெளிநாட்டுக்கு வந்து வேலைக்கு வராங்கல்ல, வரவங்க எல்லாருக்கும், அதாவது ஜென்ஸாக இருந்தாலும் சரி லேடிஸாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம வந்து ஃபாரின் போகிறோம், 2 வருஷத்துக்கு ஊருக்கு வர முடியாது, வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் சரி, இல்லை பொங்கல் தீபாவளி எதுக்குமே நம்ம இருக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சு தான் வெளிநாட்டுக்கு வரோம், சரிங்களா? ஆனாலுமே இங்கே வந்து பாருங்களேன், இங்கே வந்து பொங்கல் வந்தாலும் சரி, தீபாவளி வந்தாலும் சரி, இல்லை ரம்ஜான் எது வந்தாலுமே அந்த டைம் வந்து மனசு ஒரு ஏக்கமாக இருக்குதுங்க. நிஜமாலுமே சொல்கிறேன், எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கும் அப்படி தான் இருக்குது. ஏன்னாச்சா இந்த டைம் நம்ம ஊரில் தான் நல்லா இருக்கும்ல, செம்ம ஜாலியாக இருக்கும்ல அப்படின்னு தோணும். அப்புறம் ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த அதுவும் மெயினாக அந்த பொங்கல் டைம்லாம் வந்து கிராமத்தில் வந்து போட்டிலாம் வைக்கிறது, அப்புறம் இந்த உரி அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கள்ல, அது வந்து நம்மளுக்கு யாராச்சும் ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்து அடிச்சிடுவாங்க. அதை பார்த்தா இன்னமும் மனசு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்கும், ஒரு பக்கம் ச்சே நம்ம அந்த இடத்துல இருந்தால் இன்னும் ஜாலியாக இருந்திருக்கும்ல அப்படின்னு ரொம்ப மிஸ் பண்ணுவோம். நான் அப்படி தான் இருக்கிறேன். அப்புறம் எல்லாருக்குமே வந்து பொங்கல் வாழ்த்துக்கள், சந்தோஷமாக இருங்க, ஜாலியாக பொங்கல் வச்சுட்டு கொண்டாடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.